இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நான் இதன் பேரில் துரிதமாக முடிப்பேன். இதுவே அந்த பெரிய ஒன்றாக உள்ளது. சகோதரன் branham, ஏவாள் பிசாசினால் காயினை கர்ப்பந்தரித்தாள் என்கிற உங்களுடைய கருத்தை தயவு கூர்ந்து நீங்கள் விளக்கிக் கூற முடியுமா? நானாக அதை கூறினதே கிடையாது. ஏவாள் காயினை சர்ப்பத்தினால் கர்ப்பந்தரித்தாள் என்று கூறினேன். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று தேவனால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்று கூறினாள் என்று தெளிவாக கூறுகின்றது. நிச்சயமாக எல்லா ஜீவனும் தேவனிடத்திலிருந்துதான் வர வேண்டும். ஜான் டில்லிங்கர் தேவனிடத்திலிருந்துதான் வந்தான். அடால்ஃப் ஹிட்லர் தேவனிடமிருந்துதான் வந்தான். ஒவ்வொரு ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் தேவனிடமிருந்து வந்தார். அதே போன்று பாப் இங்கர்சால் கூட ஒவ்வொரு நபரும் தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள்தான். நான் கூறினதெல்லாம் இதுதான். இதை யாராவது மறுக்க முடியுமா என்று பார்க்கிறேன். புரிகிறதா? அவர் ஆதியாகமம் 3:8 உண்டாக்குவேன் என்று கூறினார். இந்த கேள்வியானது ஏவாளுக்கு ஏதோ ஒன்று நேர்ந்த போது கேட்கப்பட்டது. அவள் சர்ப்பத்தை சந்தித்தாள். இப்பொழுது சர்ப்பமானது ஒரு பாம்பாக இருக்கவில்லை. அவன் ஒரு மிருகமாக இருந்தான். சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் தந்திரமுள்ளவனாயிருந்தான். அங்கே ஒன்றுமே இல்லாதிருந்தது. மனிதனையும் குரங்கையும் ஒன்றாக இணைத்து காட்டக்கூடிய ஏதோ ஒரு மிருகத்தின் எலும்பை இன்றைக்கு விஞ்ஞானமானது நோக்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு நெருங்கின இனமாக ஒரு வாலில்லா ஆப்பிரிக்க குரங்கு வகையை அவர்கள் கண்டெடுத்துள்ளனர். அவர்களால் ஒரு எலும்பையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்க மாட்டார்கள். ஏனெனில் அது சர்ப்பமாயிருந்தது. இது தேவனுடைய வெளிப்பாடாகும். கவனியுங்கள், சர்ப்பமானது ஒரு வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலத்தில் இருந்த மனிதனைப் போன்று தேவனுக்கு இல்லை, மனிதனுக்கு அடுத்த நிலையில் இருந்த ஒன்று. ஆகவே அதுதான் ஒரே ஒரு காரியமாகும். சாத்தான் வேறொரு விலங்கை உபயோகிக்க நேர்ந்திருந்ததேயானால் அந்த வித்தானது ஸ்திரீயினுடைய வித்துடன் கலந்திருக்காது. எந்த ஒரு விலங்கின் வித்துடனும் ஒரு மனிதனின் வித்தை உங்களால் கலக்க முடியாது. அது கிரியை செய்யாது. ஆனால் வித்தை கலக்கும் இந்த விலங்கிற்கு முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று. அது அழிந்து விட்டது. தேவன் அவனை ஒரு பாம்பாக மாற்றிவிட்டார். ஆனால் நினைவிருக்கட்டும், ஏன் நீ ஒளிந்து கொண்டாய்? ஏன் நீ உன்னையே அத்தி இலைகளினால் மூடிக்கொண்டாய் என்றார். அப்பொழுது ஒரு சிறையில் உள்ளவர்கள் செய்வது போல அவர்கள் ஒருவரை நோக்கி ஒருவர் பழி சுமத்த ஆரம்பித்தனர். பாருங்கள், ஆதாம், நீர் எனக்கு தந்த ஸ்திரியானவள் அதன் கனியை எடுக்கும்படிக்கு என்னை வசீகரித்தாள் என்றான். அதற்கு அந்த ஸ்திரியானவள், சர்ப்பமானது என்னை வஞ்சித்தது என்றாள். இப்பொழுது வஞ்சித்தல் என்றால் என்ன அர்த்தம்?
அவன் என்னை வஞ்சித்தான். தேவன் உன் வித்துக்கும் சர்ப்பத்தின் வித்துக்கும் நான் பகை உண்டாக்குவேன் என்று கூறினார். வித்து சர்ப்பத்திற்கு வித்து என்பது உண்மையாகவே இருந்தது. அது காயினின் மூலமாக வந்தது. பெருவெள்ளம் ஏற்பட்ட காலம் வரை அறிவாற்றல் உள்ளவர்கள், கல்வியறிவு பெற்ற மக்கள் எல்லோருமே காயினின் மூலமாகத்தான் வந்தனர். ஆபேல் பிறகு கொல்லப்பட்டான். இயேசுவின் மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதலை பிரதிநிதித்துவப்படுத்தத்தக்கதாக அவனுடைய இடத்தில் சேர்த்து எழுப்பப்பட்டான். அவனிலிருந்து ஆடு மேய்ப்பவர்கள், தாழ்மையான மக்கள், தேவ பயமுள்ள மக்கள், இன்னும் பிற மக்கள் வந்தனர். இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் ராஜ்யத்தின் பிள்ளைகளை காட்டிலும் அறிவாளிகளாகவும் சாதுரியமானவர்களாயும் இருக்கிறார்கள் என்று இயேசு கூறினார். அது உண்மையே. நம்மால் அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அவர்களைப் போல உங்களை ஆக்கிக் கொள்ள முயற்சிக்காதீர்கள். தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். அறிவாளியாகவும் சாதுரியவானாகவும் இருக்க விருப்பம் கொள்ளாதீர்கள். இயேசுவை மாத்திரமே அறிந்து கொள்ள வாஞ்சை கொள்ளுங்கள் மற்றும் அதை அப்படியே விட்டுவிடுங்கள். ஏனெனில் அங்கேதான் இன்றைக்கு சர்பத்தின் வித்தானது இருக்கின்றது. விஞ்ஞானிகளும் புத்திசாலியான மனிதர்களும் கல்வி அறிவு பெற்றவர்களும் மகத்தான மேதைகளும் தங்கள் சபைகளில் இருக்கிறார்கள் என்று மக்கள் பெருமை பாராட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சபையை சார்ந்துள்ள ஒரு மனிதன் தன்னுடைய மொழியின் முதல் எழுத்துக்களை அறியாமல் இருந்தாலும் அவன் கிறிஸ்துவின் வித்தாக இருக்கும் வரை சரியாக உண்மையாகவே தேவனை அறிந்துள்ள ஒருவனையே நான் பெற்றுக்கொள்ள விரும்புவேன். ஸ்திரீயின் வித்தானது கிறிஸ்துதான் அந்த ஸ்திரீயின் வித்தாயிருந்தார். கிறிஸ்துவை மரியாள் பிறப்பித்தாள். காயீன் யூதாஸ் காரியத்துக்குள் வந்ததுதான் சர்பத்தின் வித்தாகும். அங்கே சரியாக இயேசு மற்றும் யூதாஸ் மன உருவெடுத்திருந்தனர். தேவன் மற்றும் பிசாசு. கல்வாரி சிலுவையில் அங்கே 4 பேர் மரித்துக் கொண்டிருந்தனர். இயேசுவின் இரு பக்கத்திலும் கள்ளர் இருந்தனர். யூதாசும் ஒரு காட்டத்தி மரத்தில் தூக்கிலிட்டுக் கொண்டான். அதுவும் ஒரு சிலுவையாயிருந்தது. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். அங்கே இருந்த ஒரு கள்ளன், நீர் தேவனுடைய குமாரனானால் எங்களை கீழே இறங்க செய்யும் என்றான். மற்றவனோ, கர்த்தாவே, நாங்கள் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நீரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று கூறினான். இயேசு, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று கூறினார். சுவிசேஷ பிரசங்கியாகிய இயேசு சிலுவையின் மீது அங்கே பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். சாத்தான் அவிசுவாசியாகிய அந்த சர்ப்பத்தின் வித்தை தன்னுடன் எடுத்துக்கொண்டு திரும்பவுமாக பாதாளத்துக்கு சென்று கொண்டிருந்தான். ஸ்திரீயின் வித்தாகிய அவருடனே தேவன் ஒரு மனம் திரும்பின பாவியை பரலோகத்துக்கு திரும்ப கொண்டு சென்றார். நிச்சயமாக அது பிசாசினுடைய வித்தல்ல, அது சர்ப்பத்தின் வித்தாக இருந்தது. சர்ப்பம் ஒரு வித்தை கொண்டிருந்ததாக காணப்பட்டது. அதற்கு வித்து இருந்ததென்று வேதாகம் கூறியுள்ளது. அந்த சர்ப்பத்தின் வித்தானது இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னும் அதிக அளவில். இப்பொழுது நீங்கள் அதன் பேரில் மற்றொரு கேள்வியை என்னிடம் கேட்கலாம். நமக்கு மாத்திரம் நேரம் இருந்தால் உங்களுக்கான எல்லா வார்த்தைகளையும் நான் வைத்துள்ளேன்.